ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம ரெண்டு விதமான பூரண கொழுக்கட்டை பார்க்க போகிறோங்க. தேங்காய் பூரணம், எள்ளு வச்சு செய்யக்கூடிய எள்ளு பூரணமும் பார்க்க போகிறோம். இது எப்படி விரிசல் இல்லாமல் சூப்பராக செய்கிறதுங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேங்க. இது வறுத்த கடலைப்பருப்பு தான். இதை நீங்கள் லேசாக வறுத்தா போதும். இந்த அளவுக்கு கொஞ்சம் சூடு ஏறினோடனே நம்ம அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேங்க. எள்ளையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எள்ளு நல்லா படபடன்னு பொரிஞ்சு வந்ததும் நம்ம அதையும் மாற்றி வச்சிடலாங்க. இப்போ நம்ம அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. எள்ளையும் வேர்க்கடலையும் நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இதை நம்ம அந்த தேங்காய் துருவலோடு சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுறலாம். இது கூடவே இனிப்பு சுவைக்கு தகுந்த அளவுக்கு நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இதோட டெக்ஸ்டருக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இதை நம்ம ஒரு முறை கலந்து விட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அதே பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் பூரணத்துக்கு நம்ம உங்களுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. இது நல்லா சர்க்கரை மெல்ட் ஆகி தேங்காயோடு சேர்ந்து இந்த அளவுக்கு திக்கானோடனே நம்ம அதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த மாவுக்கு இப்போ நம்ம மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். நீங்கள் மூணுலேருந்து மூன்றரை கப்பு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம முக்கியமான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மைதாங்கிற வீதத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதாவை தண்ணியை விட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொதிக்கிற தண்ணியில் இந்த மைதா கரைசலை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெயும் மேல் மாவுக்கு தேவையான அளவும் உப்பும் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம இந்த கொதி வந்த தண்ணியிலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசி மாவை சேர்த்து கிளற ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது மாவு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். உங்களுக்கு விரிசலே வராது. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி மாவு நல்லா இந்த மாதிரி திரண்டு வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொஞ்சம் சூடு பொறுக்கிற வரையும் ஆற வச்சிடலாங்க.
இப்போ பாருங்கள், கை பொறுக்கிற சூடு வந்தோடனேயும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாவை பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொழுக்கட்டைகள் நல்லா விரிசல் இல்லாமல் ஒன்று போல் வரும். நம்ம அழுத்தம் கொடுத்து பிசைய பிசையதாங்க மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டைகள் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இந்த கொழுக்கட்டை மாதிரியே நம்ம சேனலில் ஸ்வீட்டான பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுங்கிற வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சொப்பு மாதிரி செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ நீங்கள் உருட்டி வச்சுருக்கிற பூரணத்தை இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கோங்க. இதை நீங்கள் அப்படியே க்ளோஸ் பண்ணி உருண்டை மாதிரியும் பிடிச்சி வைக்கலாம், இல்லைன்னா நார்மல் கொழுக்கட்டை மாதிரியும் பிடிச்சி வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தண்ணியை கொஞ்சம் தொட்டு தொட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா விரிசல் இல்லாமல் ஒன்று போல் கிடைக்கும் நமக்கு. இப்போ நீங்கள் அச்சு இல்லாமல் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கவர் இல்லைன்னா வாழை இலை எடுத்துக்கலாங்க. எண்ணெயை கொஞ்சமாக தடவிட்டு கொழுக்கட்டை மாவை ஒரு லெமன் சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் அதை இந்த கவரில் வச்சு மேல் ஒரு கவரை வச்சு மூடி ஃப்ளாட்டான ச பாத்திரத்தை வச்சு இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒன்று போல் வந்துருங்க. இதுக்கு மேலே நீங்கள் பூரணத்தை உங்களுக்கு தேவையான அளவு வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எண்டில் மட்டும் ஒரு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை சூப்பராக வந்துருச்சு. இதையுமே நீங்கள் ஒன்று போல் ஆக்குறதுக்கு இந்த மாதிரி டம்ளர் வச்சு கட் பண்ணி விட்டோம்னா ஒன்று போல் நமக்கு ஷேப் கிடச்சிருங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் ஒன்று போல் செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்கள் அச்சு வச்சுருந்தீங்கன்னா அதுலேயும் இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுக்கு சூப்பராக வருங்க. இப்போ நம்ம இதை இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு முக்கியமான டிப்புங்க, இட்லி தட்டில் தனித்தனி குழியில் நீங்கள் வச்சு எடுக்கும்போது கொஞ்சமாக விரிசல் விழுந்த மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் இந்த மாதிரி இடியாப்ப பிளேட் மாதிரி ஃப்ளாட்டான தட்டில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கொழுக்கட்டைகள் சூப்பராக வெந்து வரும். கிராக் எதுவுமே விழுகாமல் இருக்குங்க. இந்த டிப்ஸை பயன்படுத்தி நீங்களும் இதே மாதிரி கொழுக்கட்டைகள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.